இரநூத்தி எழுபத்தஞ்சு பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி நூறு வீடியோஸ்ன்னு சொல்லப்பட்டது. அதில் ஃபைனலாக ஒரு இருபது பெண்கள் வந்து இங்கே அடையாளம் காணப்பட்டாங்க. அதில் எட்டு பேர், ஒம்பது பேரில் ஒருத்தவங்க வரல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டு பேர் வந்துட்டு ஃபைனலாக வந்தாங்க, கடைசி வரைக்கும் நின்னாங்க. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா யாருமே பிறல் சாட்சியாக மாறவே இல்லை. ஏன்னா எந்த குற்றவாளியும் தான் மாட்டிப்பேன் அப்படின்னு நினச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடுவாங்க இல்லையா? அதுதான் இந்த கேஸ்லேயும் நடந்தது. பட் அது ரெக்கவரி செய்யப்பட்டுருச்சு. இதில் பெருசாக பேசப்பட்ட மூணு செக்ஷன், ஒன்று வந்து one twenty B criminal conspiracy, இன்னொன்று three seventy six D gang rape, இன்னொன்று section three seventy six clause two sub clause N, அதாவது ஒரு பெண்ணையே மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குற. ஸ்டில் நம்ம எல்லார் காதுலையும் கேட்கக்கூடியது அந்த வார்த்தைகள் தான்.
ம்.
அண்ணா வலிக்குதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அந்த பெல்ட்டால் அடிக்கிறதா இருக்கட்டும், நான் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா இருக்கட்டும்.
ம்.
அண்ணா, ஒரு நிமிஷம் வெளிய இருங்க ப்ளீஸ் அண்ணா. நீ என்ன ஃப்ரெண்டுன்னு சொல்லி தானே கூப்பிட்டேன். நானும் உன்னை நம்பி தானே வந்தேன்.
யாரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் போகணும்.
லேமன் லாங்குவேஜ் பார்க்கும்போது எஸ் எல்லாருக்குமே, எனக்குமே ஒரு பொண்ணாக அந்த கொந்தளிப்பு எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
ஏன் இவங்களை வந்துட்டு சுட்டு தள்ளலை, ஏன் அரபிக் சிஸ்டம் மாதிரி பண்ணலை, ஏன் டெத் பெனால்ட்டி கொடுக்கல, இம்மீடியட்டாக ஏன் தூக்கில் போடல, இந்த மாதிரி கொடூரர்கள் காம கொடூரர்கள்லாம் ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஆத்தரைஸ்டு சோர்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் எடுத்தீங்க அப்படின்னா த்ரூ குரோமில் போனீங்கன்னா அதில் சொல்கிற விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா அவங்க அம்மாவும் இதில் உடந்தையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, எந்த விதத்தில் உடந்தை, என்ன ஏது அப்படின்னா அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா அந்த பசங்க, அவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவங்க அம்மா பேரை சொன்னதாகவும்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். மேம் வணக்கம். மேம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மேம் நல்லா இருக்கேன் மேம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு பாலியல் வ- வன்கொடுமை வழக்காக வந்து பொள்ளாச்சி வழக்கை நம்ம பார்க்குறோம். நீதியரசர் நந்தினி தேவி அவர்கள் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் ஒன்பது பேருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. எண்பத்தஞ்சு லட்சம் வந்து இழப்பீடாகவும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் அறுபத்தாறு சாட்சியங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ம் இந்த தீர்ப்பு வந்துட்டு ரெண்டு விஷயமா பார்க்கணும்.
ஒட்டுமொத்தமாக இந்த தீர்ப்பு எப்படி பார்க்கலாமா?
இதில் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கண்டிப்பாக பெண்களுக்கான ஒரு வெற்றி. இது இது வந்து கண்டிப்பாக ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டாக தான் இருக்கும் இந்த இடத்துல. ஏன்னா இந்த கேஸே வந்து ரெண்டு விதமான பிரசிடென்ட்டை யூஸ் பண்ணி கொடுக்கப்பட்ட ஜட்மெண்ட்டை தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம யாருமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த ஒரு விஷயத்தை மறந்துருக்க மாட்டோம். அதாவது நிர்பயா கேங் ரேப் கேஸாக இருக்கட்டும், இல்லைனா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த கத்துவா உன்ன ரேப் கேஸாக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்துட்டு த்ரீ செவன்டி சிக்ஸ் டியில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த ஒரு கேஸ்னே நம்ம சொல்லலாம்.
ம்.
ஏன்னா கேங் ரேப்புக்கு punishment should not be less than twenty years அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு கேஸுமே சொன்ன ஒரு விஷயம். அப்போது I P C Indian Penal Code eighteen sixty Indian Penal கோடில் ஒரு கிரிமினல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது தான் இந்த ரெண்டு கேஸுமே ஆக்சுவலி.
ம்.
அதை முன் உதாரணம் ஒரு பக்கம் வச்சு இப்போ அந்த லிஸ்ட்டில் பொள்ளாச்சி கேஸும் இன்க்ளூட் ஆகும் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த கேஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
என்னென்னா ஒன்று இந்த விஷயம், ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் சொன்ன மாதிரி இரநூத்தி எழுபத்தஞ்சு பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி நூறு வீடியோஸ்ன்னு சொல்லப்பட்டது. அதில் ஃபைனலாக ஒரு இருபது பெண்கள் வந்து இங்கே அடையாளம் காணப்பட்டாங்க. அதில் எட்டு பேர், ஒம்பது பேரில் ஒருத்தவங்க வரல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டு பேர் வந்துட்டு ஃபைனலாக வந்தாங்க, கடைசி வரைக்கும் நின்னாங்க. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா யாருமே பிறல் சாட்சியாக மாறவே இல்லை. அது ஒரு பெரிய ப்ளஸ்.
ம்.
ரெண்டாவது ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் எவிடன்ஸ். இங்கே என்னதான் வந்துட்டு அந்த ஃபோனும் திருநாவுக்கரசு ப்ளஸ் சபரிராஜனோட ஐஃபோன் அண்ட் then plus நாங்கள் இந்த லேப்டாப் இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே வந்து இருந்த எல்லா விஷயமும் டெலீட் செய்யப்பட்டாலுமே ஆனால் எல்லாமே ரெக்கவரி செய்யப்பட்டது சைபர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸோட உதவியால்.
ம்.
ஏன்னா மனிதர்கள் தான் இங்கே மாற்றி பேசலாம், பிறல் சாட்சி ஆகலாம், என்ன வேணால் ஆகலாம். பட் அந்த டிஜிட்டல் எவிடன்ஸ் இன்னும் நூறு வருஷம் கழித்து பார்த்தாலும் அதில் இருக்கிறது இருக்க தான் போகுது. ஏன்னா எந்த குற்றவாளியும் தான் மாட்டிப்பேன் அப்படின்னு நினச்சோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடுவாங்க இல்லையா. அதுதான் இந்த கேஸ்லேயும் நடந்தது. பட் அது ரெக்கவரி செய்யப்பட்டுருச்சு. ரெண்டாவது. மூணாவது விஷயம் இங்கே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எக்ஸ்போர்ட் விட்னஸ். ஓகே, அவங்களோட விஷயங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது நாற்பத்தெட்டு சாட்சியங்கள் ப்ளஸ் இரநூத்தி ஐந்து ஆவணங்கள் மொத்தம். அதில் பன்னெண்டு ஆவணங்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றவாளின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணப்பட்டது. அதில் பதினோரு ஆவணங்கள் வந்துட்டு இங்கே ஜட்ஜு வசம், அதாவது கோர்ட் நீதிமன்றம் வசம் வந்து இருந்தது.
ம்.
ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்காக முப்பது பொருட்கள் இதுல இருந்து கைப்பற்றப்பட்டுச்சு. அந்த முப்பது பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேப்டாப், ஃபோன், ஹார்ட் டிஸ்க், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும். ஆயிரத்தி ஐநூறு பக்கம் சார்ஜ் ஷீட், அறுநூ அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு பக்கம் ஜட்ஜ்மெண்ட் காப்பி. ஓகே, இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குது.
ம்.
ப்ளஸ் இந்த கேஸில் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு ஒரு மாறுபட்ட விஷயம்னா ஒரு ஆயுள், இரட்டை ஆயுள் கேட்டிருப்போமா மிஞ்சி போனால், இதில் மூணு நாலு அஞ்சு ஆயுள் வரைக்கும் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதில் பெருசாக பேசப்பட்ட மூணு செக்ஷன். ஒன்று வந்து one twenty B criminal conspiracy, இன்னொன்று three seventy six D gang rape, இன்னொன்று section three seventy six clause two sub clause N, அதாவது ஒரு பெண்ணையே மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குற ஒரு விஷயம் வந்து இதில் பார்க்கப்பட்ட ஒன்று.
ம்.
இங்கே எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், ஆயுள் தண்டனைனா எவ்வளோ, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரிலாம். ஆஸ் பர் கவர்மெண்ட் அத்தாரிட்டேட்டிவ் ஒரு டேர்ம் படி பார்த்தோம் அப்படின்னா ஆயுள் அப்படிங்கிறது ஒரு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது பதினாலு வருஷம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
அந்த பதினாலு வருஷம் அப்படின்னும் போது இப்போ இவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு கரெக்டான விஷயம், இயற்கையாக மரணம் ஆகும் வரை, மரணம் எய்தும் வரை சிறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
உள்ள உயிராக போவாங்க, வெளில இவங்க கண்டிப்பாக வரும்போது உயிராக வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்ட் இதில். ஓகே, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கேஸில் புதுமையான ஒரு விஷயங்கள் நம்மளால் பார்க்க முடியும்.
ம்.
அதையும் தாண்டி ரொம்ப பெருசாக நம்ம இதில் சல்யூட் பண்ண வேண்டியது சொன்ன மாதிரி ஜட்ஜ் அந்த நந்தினி தேவி அவர்களாக இருக்கட்டும், ஏன்னா அவங்களுக்கு நடுவில் ட்ரான்ஸ்ஃபர் கூட வந்தது, அதுக்கப்புறம் இல்லை அவங்களை திரும்ப அந்த ஆர்டரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க இங்கேயே இருக்கணும் இந்த ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும்.
ம்.
அந்த எட்டு பெண்களுக்கும் கண்டிப்பாக ஒரு சல்யூட் சொல்லணும் அந்த இடத்துல.
ம்.
ஏன்னா அந்த எட்டு பெண்களும் இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினெட்டு இந்த மூணு வருடம் இவங்களை இவ்வளோ துன்புறுத்தலுக்கு ஆளாக்குனாங்கன்ற ஒரு விஷயம். அதை தாண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இவங்க இதையே ஹேபிட்டாக யூஸ் டு it பண்ணிட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயம். அப்போ இந்த இடத்துல என்ன ஆச்சு அந்த பெண்களுக்கு எல்லாம் ஆறு வருஷம், ஒரு ஆறுன்றது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்துலாம் இல்லையா, ஒரு எட்டு பத்து வருஷம் வாழ்க்கை எல்லாமே இருக்கு இல்லையா அதில்.
ம்.
அதை தாண்டி அதுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் அவங்க பேரண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி நிறைய பெண்கள் வெளில வர பயப்படுறதே எதுக்காக?
ம்.
பேரண்ட்ஸ் ஒத்துழைக்கல, ஃப்ரெண்ட்ஸ் இது பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது.
புரியுது.
அதை தாண்டி இங்கே என்ன தான் எஸ்பி வந்துட்டு அந்த பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பத்தொம்போது வயசு காலேஜ் பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் அந்த விஷயம் வெளில வந்தது. ஏன்னா அதில் சபரிராஜனுக்கு பெரிய ரோல் இருக்குது அந்த இடத்துல.
ம்.
இந்த சபரிராஜன் தான் ஆள் கடத்தல் வழக்கும் அந்த பர்சன் மேலே இருக்குது. இந்த சபரிராஜன் தான் அவங்கள காருக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு காதல் வலையில். இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். திரும்ப நான் சொசைட்டிக்கு ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன். எந்த பொண்ணும் இதில் யாருமே மூணாவது மனுஷங்களை நம்பி போய் ஏமாறல. ஆசை வார்த்தை, காதல், கமிட்மெண்ட் எல்லாம் கொடுத்து school school girls school girls இதில் கிடையாது, காலேஜ் கோயிங் கேர்ள்ஸு, ஒர்க் போகிற விமன், இவங்க எல்லாரையும் கொண்டு வந்து ப்ளஸ் சோஷியல் மீடியாவில் எல்லாரையும் இந்த மாதிரி வலை விரித்து நான் உன்னை லவ் பண்ணுறேன்ல அப்படின்ற மாதிரி விஷயமா இருக்கட்டும், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே பார்ட்டி பண்ணை வீட்டுக்கு வான்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வச்சு தான் இவங்க உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அதையும் புரிஞ்சுக்கிட்டு பேரண்ட்ஸும் இங்கே சப்போர்ட்டிவாக நின்று ஒரு கட்டத்தில் ஒரு எஸ்பி வந்துட்டு அதில் அந்த பெண்ணோட பேரை வெளில சொன்னதுக்கு அப்புறமும் அவர் இடமாற்றம் செய்யப்பட்டார் அந்த இடத்துல.
ம்.
அதுக்கப்புறமும் இது வந்து கான்ஃபிடென்ஷியலாக வைக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் சிபிஐ இதை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாரோட ரோலுமே இதில் ரொம்ப மிகப்பெரிய ரோல். இன்னைக்கு இந்த கேஸ் நிற்கிறதுக்கும் ஃபியூச்சரில் லேண்ட்மார்க் கேஸாக நிற்க போகிறதுக்குமான விஷயமா இருக்கு.
புரியுது மேம். இதை வட்டிக்கு விடுற பிஸ்னஸில் பண்ணி தான் அதெல்லாம் மாட்டின பெண்கள் தான் வந்து இதில் வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. பியூட்டி பார்லரில் வேலை செஞ்ச பெண்கள், பல பெண்கள்லாம் வந்தாங்கன்னு சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க இதெல்லாம்?
ஏன்னா இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் நேச்சரே பார்த்தீங்கன்னா சபரிராஜனோட ஒர்க் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியர், திருநாவுக்கரசு வந்து ஃபினான்ஷியர், அந்த இது சதீஷ் பர்சன் வந்து ரெடிமேட் கார்மெண்ட் ஷாப் வைக்கக்கூடிய பர்சன், எல்லாமே லிங்க் ஆகுது பாருங்க.
ம். ம். சரி. ம்.
அதுக்கப்புறம் இந்த வசந்தகுமார் வந்து மணி கலெக்டிங் ஏஜென்ட்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த அருளானந்தம் தான் நமக்கு தெரியும், இந்த ஏடிஎம்கேவோட யூத் விங் ஃபங்க்ஷனரியில் வந்து மாவட்ட பொறுப்பில் இருந்தாருன்னு.
ஆமாம். ம்.
இந்த மாதிரி ஒர்க் கோயிங் விமன் பல கட்டமாக, அதான் நான் திரும்ப சொல்கிறேன், நம்பிக்கையின் பேரில் உள்ள வந்த பெண்கள் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து மிரட்டி வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லா வேலைகளும் இதில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டில் நம்ம எல்லார் காதுலையும் கேட்கக்கூடியது அந்த வார்த்தைகள் தான். அண்ணா வலிக்குதுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த பெல்ட்டால் அடிக்கிறதா இருக்கட்டும், நான் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி இவ்வளோ கொடூரமான விஷயங்கள் தான்.
ம். ம்.
ஸோ யாருமே இதில் அன்னோன் பர்சன் நம்பி வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி கிடையாது.
ம். ம்.
ஒர்க் பண்ணுற இடத்துல தெரிஞ்சவங்களா இருக்குது, காலேஜ் பண்ணுற இடத்துல லவ்ன்ற பேராக இருக்குது. இந்த மாதிரி நம்ப வைத்து ஆசை வார்த்தைகள் கூறி ஏமாற்றப்பட்ட பெண்கள் தான் இதில் அனைவருமே.
புரியுது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காணொலிகள் இருக்கும். இரநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்பது பேர் மட்டும்தான் குற்றவாளியாக இருப்பாங்கன்னு நம்பப்படுதா?
ஆமாம், ஏன்னா சி இங்கே மெயினாக ஏன் அதை பார்க்கப்படுதுன்னா எவிடன்ஸ், டிஜிட்டல் எவிடன்ஸ் வச்சு தான் இது கன்க்ளூசிவாக இப்போ கொண்டு வரப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா இப்போது நம்ம நிறைய கிரைம்ஸ் நடக்குது. இப்போ இதே அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் நம்ம என்ன சொன்னோம், இன்னும் பெண்கள் வீடியோ அதில் இருக்கணும், யாராவது வந்தாங்களா கம்ப்ளைண்ட் கொடுக்க ஃபார்வர்டு?
வரல.
ஏன்னா இப்போ நம்ம காமனே எடுத்துப்போமே, இங்கே இந்த கிரைம் நடக்குது, இங்கே இந்த கிரைம் நடக்குதுன்னு எல்லாமே சொல்கிறோம். பட் பாதிக்கப்பட்டவங்க நேரடியாக வராமல் அங்கே எதுவுமே அடுத்த கட்ட ப்ரொசீஜருக்கு போக போகிறது கிடையாது, ப்ராசஸ் இனிஷியேட் ஆக போகிறது அந்த இடத்துல கிடையாது இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் இதுலேயும் இந்த எட்டு பெண்கள் தான் ஃபைனலாக வந்திருக்காங்க. அதுவும் சிபிஐ ஒரு பெரிய ரோல், ஒரு விமன் கமிட்டிலாம் வச்சு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி, உங்களுக்கு நீதி வேணும்னா எங்களை நம்பி நாங்கள் எல்லா இன்வெஸ்டிகேஷனும் பண்ணி தரோம், நீங்கள் வாங்கன்னு சொல்லி கடைசி வரைக்கும் இந்த பெண்கள் இங்கே வந்து நிற்கிறாங்க.
ம்.
ஓகே, ஏன் இந்த இப்போ நிறைய கொஷின்ஸ் இருக்குது இதில். இன்னும் சில பேர் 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 விடுபட்டுருச்சு, இந்த மாதிரி இந்த ஜெயராமன் அவர்களுடைய இது, இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர்கள் எல்லாமே அதில் வருது இல்லையா?
ம்.
அப்படி இருந்தும் எவிடன்ஸ் என்ன இருக்குன்றது மேட்ரு. ஆனால் அந்த டிஜிட்டல் எவிடன்ஸில் இவங்க எல்லாமே இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒன்றுலேருந்து ஐந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த வீடியோவில் இருந்ததை வச்சு தான் இது கன்க்ளூசிவாக கொண்டு வரப்பட்டிருக்கு.
ம். பல பெண்கள் வந்து இது போதுமான தண்டனையா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியா எழுப்புறாங்க. அது வந்து ஒரு மரண தண்டனையா இருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டுலாம் சொல்றாங்க. போதுமான தண்டனை தானே இது?
கரெக்ட். ஆக்சுவலி நான் நம்ம வந்துட்டு ஒரு ஒரு லேமேன் லாங்குவேஜுக்கும் ஒரு லீகல் டேர்ம் லாங்குவேஜும் இங்கே நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
ஓகேவா?
சரி.
ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு லேமேன் லாங்குவேஜ் பார்க்கும்போது எஸ் எல்லாருக்குமே, எனக்குமே ஒரு பொண்ணாக அந்த கொந்தளிப்பு எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
ஏன் இவங்களை வந்துட்டு சுட்டு தள்ளலை, ஏன் அரபிக் சிஸ்டம் மாதிரி பண்ணலை, ஏன் டெத் பெனால்ட்டி கொடுக்கல, இம்மீடியட்டாக ஏன் தூக்கில் போடல, இந்த மாதிரி கொடூரர்கள் காம கொடூரர்கள்லாம் ஏன் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கொஷின் இருக்குது.
ம்.
But when it comes to law system பார்த்தோம் அப்படின்னா நம்ம லா சிஸ்டம் ரெஃபர்மேட்டிவ் பேஸ்டு தான்.
ம்.
யார் யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணுவாங்க, ரியலைஸ் பண்ணுவாங்க, திருந்தலான்றதை தாண்டி death penalty still it is a debatable concept.
ம்.
Okay, அப்படி இருக்கும்போது ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்க்கு தான் டெத் பெனால்ட்டி, அதாவது ஹேங் டில் டெத்துன்ற விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் லைஃப் டில் டெத்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே வந்து சொல்லப்படுறதா இருக்குது.
புரியுது. ம்.
இப்போ நீங்கள் இந்த விஷயமே எடுத்துக்கோங்களேன். இப்போ எல்லாரும் பயப்படுறது என்னவா இருக்குன்னா, கண்டிப்பாக அவங்களுக்கு முன்னாடியே பெயில் கிடைக்கல.
ம்.
இந்த கேஸில் அது ஒரு ப்ளஸ், பெயிலே கிடையாது. பெயிலில் வந்து இப்போ நம்மளே வந்து ஒரு கேஸை போய் கண்டெஸ்ட் பண்ணணும்னா ஒரு பெயில் பெட்டிஷன் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அந்த இடத்துலனா, இன்டர்வீனர் பெட்டிஷனராக உள்ளே போகும்போது இவங்களுக்கு பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் சொல்லுவோம்னா, வெளியே வந்தால் சாட்சியங்களை கலைச்சிருவோம்னு சொல்லி சொல்லுவோம்.
ம். ம்.
ஓகே, இல்லைனா இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அந்த இடத்துல. ஓகே, ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து அங்கே இருக்கு இல்லையா? ஸோ இவங்களுக்கு பெயிலே கிடையாது.
ம்.
அப்படியே இருந்தாங்க, ட்ரையலை கண்டெஸ்ட் பண்ணாங்க, அப்படியே இப்போ உள்ளே போயாச்சு. அதே மாதிரி அதுக்கப்புறம் பரோல் அப்படிங்கிறதும் ரொம்ப கிடைக்க ரொம்ப டஃப் இந்த இடத்துல. ஏன்னா எல்லாரும் பெயிலுக்கும் பரோலுக்கும் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க.
புரியுது. ம்.
பரோல் is something conviction ஆனதுக்கப்புறம் கொடுக்குற ஒரு ஆப்ஷன். வீட்டில் ஏதாவது நல்லது கெட்டது ஏதாவது ஒரு விஷயம் அந்த மாதிரி போகும்போது ஒரு நாளோ ரெண்டு நாளோ, தட்டும் மேண்டேட்ரி கிடையாது.
ம்.
அது டிஸ்கிரிஷனரி பவர் எக்ஸெப்ட் பண்ணுறது பண்ணி தான் அவங்க பண்ணால் ஓகே, இல்லைனா இல்லை.
ம்.
அதை தாண்டி இப்போ ஏன் இந்த டெத் பெனால்ட்டி எல்லாம் பெருசாக பார்க்குறாங்க அப்படின்னா, ஏன் வந்துட்டு ஒரு ஒரு ஆப்ஷனாக யோசிக்கிறாங்கன்னா, இவங்க அப்பீல் போய் குறைச்சிட்டா பனிஷ்மெண்ட் குறைஞ்சிட்டா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த டெத் பெனால்ட்டியோ லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டோ அப்பீலில் இதே விஷயம் திரும்ப ப்ரூவ் பண்ணதா ப்ரூவ் பண்ணப்பட்டால், ஏன்னா ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சிபிஐயுமே இதில் சொல்லியிருக்காங்க இல்லையா, சான்ஸே இல்லைங்க, அப்பீல் போனாலும் எதுவுமே இங்கே மாற போகிறது இல்லைன்னு சொல்லி. அதுக்கான காரணம் இந்த ஸ்ட்ராங் எவிடன்ஸ் தான். யாருமே ஹாஸ்டைலாக மாறலை, ப்ளஸ் டிஜிட்டல் எவிடன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது, இது எல்லாமே இருக்குது.
ம்.
அது அடுத்தடுத்து ஹைகோர்ட் போனாலும் சுப்ரீம் கோர்ட் போனாலும் எங்கே அப்பீல் போனாலும் ரிவ்யூ ரிவிஷன் வரைக்கும் போனாலுமே இது வந்து நிராகரிக்கப்பட போகிற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ டெத் பெனால்ட்டி அப்படின்னும் போது அது ஒரு டிபேட்டபிள் கான்செப்ட். இன்னும் ஸ்டில் இந்தியாவில் ரொம்ப ஜாஸ்தி கொடுக்கல அப்படிங்கிறதுனால தான் அது உச்சபட்ச தண்டனையாக சாகும் வரை சிறை அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க.
சரி. ஏன் அந்த மேல்முறையீடு போகிறப்போ இவங்க பயப்படுறாங்க அப்படின்னா, இப்போ நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் வந்து இதை கொடுத்துட்டாங்க. ஆனால் பல நீதிபதிகள் அதை விமர்சிச்சும் பேசியிருக்காங்க. பல நீதிபதிகள் வந்து நீங்கள் பெண்கள் வந்து ஒழுக்கமாக நடந்துக்கணும், உங்களோட காம உணர்ச்சிகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும், இப்படியெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் பேசியிருக்காங்கல்ல. அந்த மாதிரி மாறதுக்கான வாய்ப்பே இருக்கக்கூடாது.
சி ஆக்சுவலி இப்போது என்னென்னா ஹைகோர்ட்டோட டைரக்ட் சூப்பர்விஷனில் தான் இந்த கேஸ் இங்கே பார்க்கப்பட்டது.
ம்.
ஸ்டில் இந்த society blaming, victim blaming and shaming போகும்போது இங்கே எல்லாம் சி இங்கே ஒரே விஷயம் காமனாக யோசிக்கலாமே.
ஒரு பெண்ணை நம்ம பேசும்போது அதே கற்பு, உத்தமை, பத்தினி எல்லாமே பேசுகிறோம்ல.
ம்.
ஒரு பெண்ணே அப்ரோச் பண்ணாலும் ஆண்களுக்கு எங்கே அறிவு போகுது?
ம்.
ஸோ ஆண்கள்லாம் இந்த ஒன்பது பேரை நான் கேட்குறேன், எங்கே போச்சு?
சரி.
ஏன்னா அவங்களுக்கும் அதே கற்பு இருக்குது, அவங்களும் உத்தமனா இருக்கணும், அவங்களுக்கும் அந்த பத்தினி தன்மை எல்லாமே இருக்கு இல்லையா அந்த இடத்துல.
ம்.
ஓகே, அப்படி இருக்கும் போது இங்கே இங்கே இன்னொன்று ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, சிஎஸ் பெண்கள் மேலேயும் வந்துட்டு ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
கன்சென்ட்டோட பண்ணும் போது சில இடத்துல அவசரப்பட்டுருவாங்க, மேரேஜ்க்கு முன்னாடி கன்சென்ட்டோட வந்து அந்த செக்ஷுவல் இன்டிமசி அதெல்லாம் இருக்குன்னும் போது இங்கே காதல் வலையில வந்து அவங்க த்ரெட்டன் பண்ணி பண்ணதாகவும் ஒரு ஃபேக்டர் இருக்கு இல்லையா?
ம்.
இங்கே அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி பண்ணதாக இருக்கட்டும்.
புரியுது.
அப்புறம் நிறைய பெண்கள் திரும்ப திரும்ப பயப்படுறத அந்த த்ரெட்டன் பண்ணி வச்சு அவங்க வீடியோ ஆன்லைனில் போட்டுருவேன், இல்லை சில வீடியோவும் பதிவேற்றமும் செய்யப்பட்டிருக்கு ஆன்லைனில், ஆன்லைனில் போட்டுருவேன் உன் நான் இது பண்ணி த்ரெட்டன் பண்ணி த்ரெட்டன் பண்ணி தானே இங்கே கொண்டு வந்திருக்காங்க.
புரியுது. புரியுது.
இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் நம்ம வந்து பெண்களை ஈவன் ஒரு உறவை நம்பி போகிற ஒரு பெண்ணை கூட வந்துட்டு நம்ம ஐயோ இங்கே பெண் தப்பு, நீ போனதுனால தான் நீ போனதுனால தான் நீ ஏன் சொல்ல போகிறோம்? ஒன்று இல்லை ரெண்டு இல்லை இரநூத்தி எழுபத்தஞ்சு பெண்கள் இங்கே.
புரியுது. புரியுது. நீதிபதிகள் இந்த மாதிரியான வாதங்களை முன் வச்சிருக்காங்கன்னு சொல்ல வரேன் மேம்.
புரியுது இல்லை? இல்லை, அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
அதனால மேல்முறையீடுல அதை சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? மேல்முறையீடு வேற ஒரு நீதிபதி வந்து இதை பார்க்குறப்போ அவங்க இது போல இந்த கேஸை நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்ற.
சி அது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்படின்னு நீங்கள் போ அந்த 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 ஒரு பர்ஸ்பெக்டில் போனோம் அப்படின்னா இந்த வீடியோவில் நம்மளே அந்த பார்த்த ஒன்று ரெண்டு வீடியோவில் எவ்வளோ நல்லாவே தெரியுது கன்சர்ன் கிடையாது அந்த இடத்துல, த்ரெட்டனிங் இருந்தது நல்லாவே தெரியுதா?
ம். ம்.
அப்போ அது பெரிய ஃபேக்டர் தானே. இங்கே வித் கன்சென்ட்டாக வித்தவுட் கன்சென்ட் தான் மேட்ரு.
ம்.
பிஎன்எஸ்க்கு அப்புறம் கன்சென்ட் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வாங்கப்பட்டுச்சுன்னா தான் மேட்ரு.
சரி.
எங்கள் கன்சென்ட்டோட இருக்கவங்க ஏன் அப்படி அப்படி அலற போகிறாங்க வீடியோவில்?
ம்.
அதுவே பெரிய எவிடன்ஸ் தானே இதில்.
புரியுது. இந்த கேஸ் ஆரம்பத்துலேருந்து ஒரு அரசியல் தலையீடாகவே இருந்துட்டு வந்தது. இப்போ வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. இப்போ அதிமுகவும் திமுக வந்து இது எங்களுடைய இதில் தான் வந்ததுன்னு சொல்லிட்டு கிளைம் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், எக்ஸாக்ட்லி. ஆமாம்.
எப்படி இதை பார்க்கலாம் மேம்?
சி திரும்ப அதே அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் ஏன் திரும்ப திரும்ப எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குமோ, சிமிலாரிட்டி நிறைய இருக்குது ரெண்டு கேஸுக்குமே.
ம்.
இங்கேயுமே இங்கே என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இங்கே அரசியல் அரசியல் இல்லாமல் எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது.
ம்.
இங்கேயுமே என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ வந்துட்டு ஏடிஎம்கே பீரியடாக இருந்தது, அப்புறம் சிபிஐ மாற்றினாங்க வச்சாங்க, அது வந்து போலீஸ் இது இல்லை, April twenty five two thousand twenty one C B I வசம் இந்த விஷயம் வருது. ஓகே, அது ஏடிஎம்கே வந்து நாங்கள் தான் அப்பாயிண்ட் பண்ணோம்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், டிஎம்கே வந்து அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன்லாம் நாங்கள் தான் கொடுத்தோம், நாங்கள் தான் ஃபுல் இது பண்ணி ப்ரொடெக்ஷன் கொடுத்து அவங்கள சாட்சி சொல்ல வச்சு நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
ஸோ இது எப்படி இருக்குன்னா, அஸ் அரசியல் கட்சி, அது ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ மற்ற கட்சியோ, கோர்ட்டுன்னு ஒரு விஷயம் இப்போ கரெக்டாக எவிடன்ஸ் எல்லாத்தையும் விசாரிச்சது விசாரிச்சு ஒரு விஷயம் கொடுத்ததுன்னு சொல்லி சமமாக எடுத்துட்டு இதை வந்துட்டு ஒரு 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 வெற்றின்றதை தாண்டி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான ஒரு நீதி, இனிமே வரப்போகிற பெண்களுக்கான ஒரு விஷயமா தான் பார்க்கணுமே தவிர்த்து அது மேலே அரசியல் சாயம் வந்து ஏன் பூசிட்டு இருக்காங்கன்றது எனக்குமே புரியாத ஒரு விஷயமா தான் இருக்குங்க.
புரியுது. வழக்கு பதிவு செய்யப்பட்ட அன்றைக்கே வந்து வழக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு தேதிகளும் ஒரே நாளில் இருக்கா? அதாவது பிப்ரவரி இருபத்தி நாலு வந்து புகார் கொடுக்கப்பட்டது, அதே பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி எஃப்ஐஆர் போடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஏன்னா பிப்ரவரி அதே இருபத்தி நாலு தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூணு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டது.
அது ஒரே நாளில் போடப்பட்டதா?
ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா A one Sabarirajan, A four Vasanthakumar, A த்ரீ சதீஷ் மூணு பேரும் அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. எஃப்ஐஆர் போடாமல் அரெஸ்ட் பண்ண முடியாது இல்லையா?
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு அவங்க மூணு பேரும் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. அதுக்கப்புறம் மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திருநாவுக்கரசு வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டார். ஏ டூ ஆக்சுவலி அந்த பர்சன் அப்ஸ்கேண்டு அப்ஸ்கேண்ட் ஆன பர்சன் ஒரு வீடியோ போடுறாரு அந்த இடத்துல.
ம்.
என்ன வீடியோ அப்படின்னா எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அந்த வீடியோ ஐபி அட்ரஸ் எல்லாம் ட்ராக் பண்ணி போய் தான் அந்த பர்சனை வந்து அங்கே பிடிக்கிறாங்க.
ம்.
இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இதில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லும் போது தான் இந்த கேஸ் வேகம் எடுக்குது.
ம்.
வேகம் எடுத்து தான் ஏப்ரல் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நான் சொன்ன மாதிரி சிபிஐ வசம் இந்த கேஸ் ஒப்படைக்கப்படுது.
இல்லை, அதுக்கு முன்னாடி சிபிசிஐடிக்குமே இந்த கேஸ் போயிருக்கு.
சிபிசிஐடி வரைக்குமே போச்சு. போலீஸ் டு சிபிசிஐடி, அதுக்கப்புறம் சிபிசிஐடி கிட்ட இருந்து சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படுது.
ம்.
சிபிஐ எடுத்த மொதல் டானே என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து செல்ஃபோன், லேப்டாப் எல்லாத்தையும் பறிமுதல் செய்யப்பட்டு மின்னணு லைக் இது எலக்ட்ரானிக் எவிடன்ஸை வந்துட்டு ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க முதற்கட்டமாக.
புரியுது. ம்.
ஆரம்பிச்ச அப்புறம் என்ன ஆகுதுன்னா மூ நான் சொன்னேன் இல்லையா மூணு ஸ்டேஜஸாக சார்ஜ் ஷீட் சப்மிட் பண்ணப்படுது. அதில் மார்ச் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான் பாதிக்கப்பட்ட இருபது பெண்களோட ஸ்டேட்மெண்ட் வச்சு இந்த இடத்துல கிட்டத்தட்ட பன்னெண்டு முதல் குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் செய்யப்படுது. யார் மேலே அப்படின்னா இந்த சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்தராஜன், திருநாவுக்கரசு, மணிவண்ணன். இதுக்கப்புறம் அப்படியே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெரிதும் தேடப்பட்டு வந்த அருளானந்தம் ஜூன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன ஆகுதுன்னா இந்த Arulanandam, Heron Paul, Babu, A eight, A seven, A six இவங்க எல்லாரும் அரெஸ்ட் செய்யப்படுறாங்க.
ம்.
அரெஸ்ட் செய்யப்பட்டு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இவங்க மேலே செகண்ட் சார்ஜ் ஷீட் போடப்படுது, அதாவது அடிஷ்னல் சார்ஜ் ஷீட்.
ம்.
அதுக்கப்புறம் மிஞ்சி இருக்க ஒரே பர்சன் ஏ நைன் அருண்குமார், அது வந்து ஆகஸ்ட் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னைக்கு அவங்க மேலே சார்ஜ் ஷீட் போடப்படுது.
ம்.
இது எல்லாம் போடப்பட்டு தான் ஆயிரத்தி ஐநூறு பக்க சார்ஜ் ஷீட் வந்து சப்மிட் பண்ணப்படுது. அதுக்கப்புறம் பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன ஆகுதுன்னா இந்த அடிஷ்னல் எவிடன்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, இது எல்லாமே சிபிஐ வந்து மகிழா நீதிமன்றத்தில் வந்து ஜட்ஜஸ் நந்தினி தேவி அவர்கள் முன்னாடி வந்து சமர்ப்பிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த ஒன்பது பேரும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்படுறாங்க. எதுக்காகனா கொஷனிங்காக ஆஜர்படுத்தப்பட்டு தான் கடைசியாக நமக்கு இந்த மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் நமக்கு வந்திருக்கு. ஸோ எல்லாமே அடுத்தடுத்த அடுத்த கட்ட நகர்வாக தான் இருந்துட்டு இருக்கு இதில்.
ம். யாரோ ஒரு விஐபியை காப்பாற்ற தான் இந்த அந்த அதிமுகவை சார்ந்த பிரமுகர்லாம் வந்து சரண்டர் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சி இங்கே சரண்டர் ஆனாங்க அப்படின்னா எவிடன்ஸ் இல்லை அப்படின்னா அவங்க உள்ளே இன்க்ளூட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல, கண்டிப்பாக கிடையாது இல்லை.
முடியாது.
ஏன்னா திரும்ப நான் சொல்கிற விஷயம் அதுதான், ஒரு எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் பெரிய விஷயம்.
ம்.
அந்த இடத்துல ஒரு ஆடியோ நோட்டோ ஒரு வீடியோவோ ஏதோ மனி நான் திரும்ப சொல்கிறேன், மனுஷங்க போய் சொல்லலாம்.
ம்.
நம்ம சொல்லுவோம்ல, காதால் வந்து கேட்குறதும் நம்ப வேண்டாம், வாயால் பேசுகிறதோ கண்ணால் பார்க்குறத நம்ப வேணாம், தீர விசாரிக்கணும்னு சொல்கிறோம்ல.
ம்.
நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வீடியோ இருக்குங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த அந்த டைமில் ஷூட் பண்ணது ஒரு வீடியோ, இது யாரையோ உட்கார வச்சு ஒரு வீடியோ ஷூட் பண்ண வீடியோ கிடையாது.
ம்.
ரியலாக ஒரு ஒரு பெண்களையும் அவங்க பண்ணும்போது இன்வால்மெண்ட் இருக்கும்போது அவங்க எடுத்து வச்சிருந்த வீடியோ அந்த பெண்களை த்ரெட்டன் பண்ணுறதுக்காக ஆன்லைனில் ஷேர் பண்ணுறதுக்காக எடுத்து வச்ச வீடியோ.
ம். சரி.
அது பொய் சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லையா?
ம்.
கண்டிப்பாக இதில் இவங்க இன்வால்வ்டு இல்லை, பொய்யா சேர்க்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அப்போ விடுவிச்சிருக்கலாம்ல, ஏன் விடுவிக்கல இந்த இடத்துல?
ம்.
So evidence is so strong. இந்த ஒம்பது பேருக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறதுனால தான் ஒன்பது பேரும் குற்றவாளி அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு.
புரியுது. அப்போ திமுகவோ அதிமுகவோ இதை கிளைம் பண்ணிக்க முடியாது.
எக்ஸாக்ட்லி அதான் விஷயம். சி ஒன்றும் நீங்கள் அப்படியே யோசிங்களேன், இப்போ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஏதாவது ஒன்று இதுவாகுதுன்னா அவங்க கிளைம் பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்களே எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம், ஏன் கோர்ட்டுக்கு போகிறாங்க?
ம். ம்.
ஃபைனல் டிசைடிங் அத்தாரிட்டி கோர்ட்டு தானே.
ஆமாம்.
No one is above law, nothing is above law. இது இதை ஏன் யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் தெரியல.
இல்லை, நீதியை நிலைநாட்டியது நாங்கள் தான் சொல்லிட்டு திமுக தரப்புலேருந்தும் அதிமுக தரப்புலையும் சொல்கிறாங்க.
எந்த வகையில் எந்த வகையில் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்?
அப்போது வந்து சைபர் கிரைம் இல்லை, சரியா அப்போது தொழில்நுட்பம் இல்லை, அதனால சிபிஐக்கு நாங்கள் தான் மாற்றணும்னு அதிமுக சொல்லுது.
சரி, மாத்துனாங்கல்ல. சி சி அது ப்ரொசீஜர் புரோட்டோகால் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இந்த கேஸ் சரியா போடலாம், அடுத்தடுத்து மாத்திரம் இல்லை கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கி சிபிஐக்கு மாற்ற போறாங்க.
ம்
அதுல எந்த விதமான வெற்றி அவங்க கிளைம் பண்றாங்கன்றது தெரியல. அவங்க இப்படி சொல்லலாம், சிபிஐக்கு மாத்துனது நல்ல விஷயமா போச்சு, ஸோ இன்னைக்கு இந்த ஜட்மெண்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்றது எப்படி?
ம்
நாங்க தான், எங்களுக்கு தான் எல்லா கிரெடிட்டும் போகணுன்றது எப்படின்றது இந்த இடத்துல தெரியல எனக்கு ஆக்சுவலி.
புரியுது. அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குக்காக இருக்கட்டும், அண்ணா அண்ணா நகரில் நடந்த அந்த சிறுமி வழக்காக இருக்கட்டும், இது வரைக்குமே இவங்க வந்து சிபிசிஐடிக்கு தான் வச்சுருக்காங்க, சிபிஐக்கு மாற்றலை.
ஆமா ஆமா
ஆனால் நாங்கள் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது.
அதுதான் அவங்க கிரெடிட்டாக எடுத்துக்கிறாங்க இந்த இடத்துல. மாட்டல மாட் மாற்றலை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது இல்லையா, இந்த இடத்துல கோர்ட்டுக்கு போய் தான் நம்ம வாங்கிட்டு வர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். இன்னொன்று இங்கே என்னன்னா, இது ப்ராப்பராக போகுது ப்ராப்பராக போகுது. ஏன்னா women's commission exclusively sorry women's commission ஸ்பெசிஃபிக்காக இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
அதே மாதிரி இந்த அண்ணா அண்ணா நகர் விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா, அந்த ராஜ இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், சுதாகர் அவரும் ஏடிஎம்கே சார்ந்தவர் இல்லையா, அவராக இருக்கட்டும், அந்த குற்றவாளி சதீஷா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க.
ம்
அந்த விஷயம் எல்லாமே அங்கே நடக்குது. ஓகே, இதுக்கு அடுத்தடுத்த கட்ட நகர்வு. ஏன்னா சி ஒரு விஷயம் டிலே ஆகுதுன்னும் போது அதை அது எல்லாமே அந்த இடத்துல கொண்டுட்டு போக முடியுது, பார்க்க முடியுது. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் அடுத்தடுத்து நமக்கு அந்த அப்டேட்ஸ், ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே அதில் போனதை பார்க்க முடிஞ்சது இல்லையா?
ம்
ஸோ இது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு கட்டத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் பெருசாக வெளில வரப்போ பொள்ளாச்சி இஷ்யூ மாதிரி இதுவும் ஒன்றும் இல்லாமல் போயிடும்னு சொன்னாங்க. இன்னைக்கு பொள்ளாச்சி விஷயம் மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் வரணும் அப்படிங்கிறாங்க. ஓகே, ஸோ ஸோ இது வந்துட்டு அந்த அந்த மாதிரியாக தான் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது.
ம்
ஸோ சிபிஐ உள்ள வரல அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இது நம்ம எந்த விதத்துலையும் கிளைம் பண்ண முடியாது இந்த இடத்துல.
புரியுது புரியுது. சிபிசிஐடி வந்து இரண்டு நாட்கள் வந்து ஞானசேகரன் நாங்கள் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீதிமன்றமும் அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
ஒப்புதல் கொடுத்து சி அடுத்த கட்ட நகர்வு தானே அப்போ இந்த கேஸு.
ம் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கப்படும்?
ஓகே,
குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்ச பிறகு விசாரணை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சி குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிச்சு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதுல அடிஷ்னல் எவிடன்ஸ்னு ஒன்று சொன்னேன் இல்லையா அந்த இடத்துல நான்.
ம்
ஸோ அந்த மாதிரி மேபி அந்த அடிஷ்னல் எவிடன்ஸோட சப்மிஷனுக்காக கூட இவங்க இந்த இடத்துல அந்த விஷயங்கள் பண்ணலாம். ஏன்னா இந்த திரும்ப சொல்கிறேன், இந்த பொள்ளாச்சி கேஸ் எல்லா விதத்துலேயும் ஒரு எடுத்துக்காட்டு தான்.
ம்
ஏன்னா இந்த சார்ஜ் ஷீட் வந்து ஒரு வாட்டியில், ரெண்டு வாட்டியில், மூணு வாட்டி பிரித்து பிரித்து சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு.
ம்
பர்சன்ஸ் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண இந்த இடத்துல சப்மிட் பண்ணப்பட்டிருக்கு இருக்கு இல்லையா?
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் வந்துட்டு இந்த கேஸ்லேயும் அந்த அடிஷ்னல் எவிடன்ஸ்க்காக கூட பண்ணியிருக்கலாம் இல்லையா?
ம்
அதுக்காக இவங்க ரெண்டு நாள் கஸ்டடி எடுத்து இப்போ என்கொயரி கொண்டு வரலாம் இல்லையா?
புரியுது.
So we may expect that இப்போ இந்த ரெண்டு நாள் என்கொயரிக்கு அப்புறம்.
ம் இதே போல் ஒரு சம்பவம் இன்றைக்கி சென்னையில் வந்து நடந்திருக்கு. பல்லாவரத்தில் சார்ந்த ஒரு எட்டு எட்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவிக்கு வந்து ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஒருத்தரால் ரெண்டு பேரால பல பேரால் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் எனக்கு இதுவுமே ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான்.
எப்படி பார்க்குறீங்க சார்?
என்னன்னா, அந்த பெண் வந்து சோர்ந்து உட்காரும் போது அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு, குரோம்பேட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது தான் தெரிஞ்சிருக்கு அந்த பெண் வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, அதாவது இங்கே பல்லாவரத்தில் இருக்க பொலிச்சலூர் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு நடந்த ஒரு விஷயமா இது பார்க்கப்படுது.
ம்
என்ன இன்சிடென்ட் அப்படின்னு இதில் சொல்கிறாங்கன்னா, சரி, இதில் நிறைய இன்னைக்கு நடக்கக்கூடியதை பார்க்க முடியுது. இதே அண்ணா நகரில் நடந்தது என்ன, அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுவாங்க, அப்பார்ட்மெண்ட்டில் அந்த பொண்ணு விளையாடிட்டு இருப்பா, பார்க்கில் விளையாடுறவங்க, தண்ணி கேன் போட வந்தவங்க, சேம் சினாரியோ தான் இதுலேயுமே. அதாவது அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்க, அந்த எட்டாம் வகுப்பு படி படிக்கிற மாணவி வீட்டில் இருந்துட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா இப்போ வெக்கேஷன் ஹாலிடேஸ் இல்லையா, அதனால் வீட்டில் இருந்துட்டு இருக்கும் போது இன்டென்ஷனலாக இதில் மெயினாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, அந்த சஞ்சய் பத்தொம்போது வயசு அந்த பையன்தான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி அந்த பெண்ணுக்கிட்ட அந்த பொண்ணு லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி போய் இன்டென்ஷனலாக என்னென்னா, அவங்க ஈவினிங் தண்ணி கேனை கேட்டால் இல்லை அப்படியே டிலே பண்ணி டிலே பண்ணி காலையில் அவங்க வேலைக்கு போன அப்புறம் தண்ணி கேன் கொண்டு வந்து போடுறது. இப்படியே இருந்து அதுக்கப்புறம் பாலியல் வன்கொடுமை அந்த பொண்ணை பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா, வீட்டுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வரேன்னு ஒரு எல்லாரையுமே கூட்டிகிட்டு வர ஆரம்பிச்சு வீட்டுக்கு. இப்போ அந்த கவுண்ட்டு கேட்டால் எனக்கே தலை சுற்றுது. அடுத்து லேட்டஸ்ட்டாக அந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஐம்பதுக்கும் நிகராக கிட்டத்தட்ட அரவுண்ட் ஃபிஃப்டி பர்சன்ஸ் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்ற ஒரு விஷயம். அதை தான் இது இப்படியே போகுது. போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த பெண்ணு வந்துட்டு ரொம்ப முடியலன்னு சோர்ந்து சோர்ந்து உட்காடுறாங்க. அப்புறம் அவங்க அப்பா அம்மா என்னன்னு கேட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது தான் அவங்க ப்ரெக்னென்ட் அப்படின்னு தெரிய வருது. தெரிஞ்சோடனே அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகள் நல குழுமம் டிஎன் டி ஃபோர் சங்கர் நகர் காவல் நிலையத்துக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பல்லாவரம் ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணப்படுது. என்னன்னா அவங்க அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அம்மா போய் அங்கே கம்ப்ளைண்ட் தராங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததின் பேரில் அந்த பொண்ணு கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க.
ம்
கவுன்சிலிங் எல்லாம் கொடுத்து விசாரிக்கும் போது அந்த பெண் சொன்ன ப ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல என்னன்னா, நாலு அடல்ட், மற்ற இங்கே வந்துட்டு கிட்டத்தட்ட எட்டு பேர் சிறார்கள் இந்த இடத்துல பன்னெண்டு பேர் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்பட்டதாக சொல்லப்படுது. இவங்க எல்லாருமே என்ன அப்படின்னா இன்டென்ஷனலாக பண்ண விஷயம். அப்பா அம்மா வேலைக்கு போயிட்ட அப்புறம் வீட்டுக்கு வர்றது, இந்த பொண்ணை வன்கொடுமை பண்ணுறது, இந்த பொண்ணை த்ரெட்டன் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணை ரொம்ப கொடூரமாக அடிச்சும் அடித்து உதச்சும் செஞ்சுருக்காங்க. அந்த இடத்துல த்ரெட்டன் பண்ணி வச்சு வச்சு இந்த பொண்ணை பண்ணியிருக்காங்க. அதில் மெயினாக பார்க்கப்படுறது அந்த சஞ்சய் பத்தொம்போது வயசு அந்த பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு பையன் வந்தான் இல்லையா, அந்த பையன் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது தெரிய வரப்போய் அவங்களும் உள்ள இன்வால்வ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த நந்தகுமார்னு சொல்லக்கூடிய பர்சன், கிழக்கு தாம்பரத்தை சார்ந்த பர்சன், அவனுக்கும் பத்தொம்போது வயசு தான். அப்புறம் இந்த முடிச்சூர் சூர்யா, அவனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு. அப்புறம் இந்த ஈசா பல்லாவரம் நிக்சன், இவனுக்கும் இருபத்தி ரெண்டு வயசு. மற்றவங்க எல்லாம் சிறார்கள். இவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டு அந்த நாலு பேர் அடல்ட்டும் தாம்பரம் கோர்ட்டுக்கும் மிச்சம் இருக்க சிறார்கள் வந்துட்டு ஜுவனல் ஹோம்க்கும் இங்கே அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. இதில் அதுக்கப்புறம் தான் இந்த கேஸில் போக்சோ வழக்கு இதில் போடப்பட்டிருக்கு ஆக்சுவலி. இதில் அதுக்கப்புறம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னவா இருக்குன்னா, அவங்க அம்மாவை இப்போ பிக்சருக்குள்ளே கொண்டு வராங்க. இதுவுமே ரெண்டு விதமான தகவலாக இருக்குது. ஒன்று, சேட்டலைட் நியூஸ் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அம்மான்ற ஒருத்தவங்க உள்ளே கொண்டு வரல, இதோட தான் நியூஸ் இருக்குது. பட் இந்த ஆன்லைன் சோர்சஸ் இருக்குல்ல, பிளாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் போகும்போது பார்த்தீங்கன்னா அவர்கள் அந்த பெண் பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயாரும் கைதுன்னு வருது.
ம்
ஏன் அப்படின்னா இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் வரலாம், அவங்க அம்மா தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அவங்க அம்மா தான் ஹாஸ்பிட்டலில் கூட இருந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டு அந்த பொண்ணு இந்த மாதிரி பகீர் சம்பவம் எல்லாமே சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடக்கும்போது ஏன் அம்மாவே இதை பண்ணணும், எந்த அம்மாவாவது இதை பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும், எனக்குமே இருக்குது. பட் ஆனால் இந்த நீங்கள் நெட் ஆத்தரைஸ்டு சோர்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் எடுத்தீங்க அப்படின்னா, த்ரூ குரோமில் போனீங்கன்னா அதில் சொல்கிற விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, அவங்க அம்மாவும் இதில் உடந்தையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, எந்த விதத்தில் உடந்தை, என்ன ஏது அப்படின்னா, இல்லை அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இல்லையா அந்த பசங்க, அவங்க கிட்ட விசாரிக்கும் போது அவங்க அம்மா பேரை சொன்னதாகவும், அவங்க அம்மா வந்து முதற்கட்டமாக போலீஸ் விசாரிக்கும் போது அவங்க அதெல்லாம் அப்பெல்லாம் இல்லைன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அவங்களே ஒப்புக்கொண்டதாக இங்கே சொல்லப்படுது. என்னன்னா, இந்த மாதிரி சிறியவர் சிறியவர்கள் முதல் பெரியவர் முதியவர்கள் வரை பொண்ணை இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை ஆளாக்குறது எல்லாமே தெரிஞ்சுதான் அவங்க அம்மா அமைதியாக இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட போய் ப்ரெக்னென்ட்டுன்னு தெரியும் போது நம்ம எங்கே மாட்டிப்போமோ, அதனால நம்மளே முன்னாடி போய் கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா வெளியில் வந்தாங்கன்ற மாதிரியும் ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு அடுத்தடுத்த கட்ட அப்டேட்ஸ் வரும்போது தான் இதில் நமக்கு தெரிய வரும்.